அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து நல்லது கெட்டதும் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்தது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய கிரக நிலைகளின்படி பார்க்கும் பொழுது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. எந்த வேலையை செய்தாலும் தவறு செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. யாரையும் இந்த காலகட்டத்தில் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். தங்களுடைய பலவீனத்தை யாரிடமும் சொல்லாதீங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை பயன்படுத்தி கொள்வாங்க. அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நிதி பற்றாக்குறையால போராட வேண்டியதாகவும் இருக்கலாம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட பலருக்கும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை செய்பவர்களுக்கு அதிக பணிச்சுமை இருக்கத்தான் செய்யும். காதல் உறவுல சற்று எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணையுடன் ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே சமயம் இந்த காலகட்டம் சற்று சிரமங்கள் நிறைந்ததாகவே இருக்கும். சில விஷயங்கள் சாதகமாகவும் இருக்க பெறலாம். வேலை செய்யவங்களுக்கு கூடுதல் வேலை பளு இருக்கும் அப்படிங்கிறதுனால வேலையை திட்டமிட்டு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா சக பணியாளர்கள் ஓரளவுக்கு ஒத்துழைப்பு தருவது அப்படிங்கிறது உங்களுடைய வேலை சுமையை வந்து ஓரளவுக்கு பாதியாக குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேறொருவரினுடைய தவறின் விளைவுகளை நீங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எதுலேயுமே அதி உஷாரா இருக்க பாருங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பட்ஜெட் பாதிக்கப்பட்டு கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். தொழிலில் முதலீடு செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு முன்பு தங்களுடைய நலம் விரும்பிகளினுடைய ஆலோசனைகளை பெற பாருங்க. வாகனத்தை கவனமாக ஓட்ட வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலம் ஓரளவுக்கு வசதி மற்றும் ஆடம்பர தொடர்பான விஷயங்களுக்கு நீங்க அதிகமாக பணத்தை செலவிடுவீங்க. அதே மாதிரி வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கு அப்படின்னா அது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வேலையில இருந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமா விலகுங்க.
நிதி ரீதியாக இந்த காலம் ஓரளவுக்கு தங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஒரு சுமாரான பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் ஆடம்பர செலவின் காரணமா சில பல விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனைகள் எழுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் வந்து எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காம போறதுனால நீங்க பல முறை விரக்தியாகவும் ஏமாற்றமாகவும் உணரலாம். இந்த காலகட்டத்தில் வேலையில சில தடைகள் ஏற்படக்கூடும். உறவினர்களிடம் இருந்து சரியான நேரத்துல ஆதரவு கிடைக்காம போகிறதுனால நீங்க கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. வேலை செய்பவராக இருந்தா உங்களுடைய பணியிடத்துல முக்கியமான பணிகளை முடிக்காம விட்டு விடாதீங்க. காதல் உறவுல தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கணவன் மனைவி இடையே ஏதாவது ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் கடந்த காலத்தை விட ஓரளவுக்கு இந்த காலம் வந்து நீங்க பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய வகையில இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் நீங்க திட்டமிட்ட பணிகளை சரியான நேரத்துல முடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உற்சாகமும் தைரியமும் வந்து அதிகரித்து காணப்படும். அதே சமயம் தங்களுடைய முயற்சிகளுக்கு கடின உழைப்பும் பணியிடத்துல அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உயரதிகாரிகளினுடைய உதவியுடன் லாபம் ஈட்ட வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த காலம் ஒரு சில விஷயங்கள்ல தங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறலாம். அதே மாதிரி வீட்டில் ஓரளவுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நீங்க எதிர்பார்க்கலாம். காதல் துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க பெறுங்க. திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு சிறப்பாகவே அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வேலைகளை எதிர்பார்த்த வெற்றியும் லாபமும் கிடைக்க சிறிது நீங்க கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். கடின உழைப்பை வந்து தர வேண்டியதாகவும் இருக்க பெறலாங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். காதல் உறவுல சிறிது காலமாக சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவை ஒரு நண்பரின் உதவியுடன் தீர்க்கப்படலாம். திருமண வாழ்க்கை இனிதே இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். தங்களுடைய துணையிடமிருந்து ஒரு ஆச்சரியமான பரிசு நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற விஷயங்கள்ல வந்து செலவுகள் செய்யறதை வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழிலதிபர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்க பெறலாம். பணிபுரிபவர்களுக்கு அலுவலக சூழல் சிறப்பாகவே இருக்கும். ஆரோக்கியம் எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவே இருங்க. வேலையை வந்து எச்சரிக்கையுடன் செய்ய வேண்டுங்க.
அவசரமாக எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி தங்களுடைய வேலையில ஏற்படக்கூடிய சில திடீர் தடைகளால நீங்க கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான வெற்றிக்காக சிறிது காலம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். வேலையில இருக்கிறவங்க தங்களுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சிறப்பாக செய்ய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். சில நேரங்கள்ல நிதி சிக்கல்கள் ஏற்படக்கூடும். உறவுகளை பொறுத்த வரைக்கும் இது வந்து பொதுவாக உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பயனுள்ளதாக உறவுகள் இருக்கலாம். இருப்பினும் சுமாராகத்தான் இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். திட்டமிட்ட வேலை சரியான நேரத்துல முடிக்கப்படலை அப்படின்னா நீங்க மிகுந்த மன அழுத்தத்தையும் எரிச்சலையும் உணர்வீங்க. அதே சமயம் இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையிலையும் பொறுமையை இழக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல விஷயங்கள் கூட கெட்டுவிடுங்க. இந்த காலத்துல நீங்க உறவுகள் மற்றும் உடல் நலம் இரண்டிலையுமே மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தொந்தரவுகள் ஏற்படலாம். வருமானத்தை விட செலவு அதிகமாக இருக்கிறதுனால தங்களுடைய நிதி நிலைமை மோசமடையக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்களோ அவ்வளவு அதிக பலன்களை பெறுவீங்க. சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு விரும்பிய வெற்றியை பெற கடினமா உழைக்க பாருங்க. பணிபுரியிறவங்க தங்களுடைய வேலையை சரியான நேரத்துல முடிக்க முயற்சிக்க வேண்டும். வியாபாரத்துல ஈடுபடுபவர்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். விதிமுறைகளை மீறுவதை தவிர்த்து கொள்ளுங்க. எந்த வேலையிலையுமே குறுக்கு வழிகளை தவிர்த்து கொள்ளுங்க. இல்லைங்கிற பட்சத்துல நீங்க நிதி மற்றும் மன பிரச்சனைகளை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்க பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது
யார்கிட்டையும் யார் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் ஆலோசனை கேட்க வேண்டாம். அதே மாதிரி யாருக்கும் யாருக்காகவும் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். வாக்குறுதி கொடுத்து அதுக்கப்புறம் பின்னாடி அதை நிறைவேற்ற முடியாமல் தவிப்பதற்கு ஆளாகிடும். அதனால் இந்த நேரத்தில் வாக்குறுதி கொடுக்காதீங்க, ஜாமீன் கையெழுத்தை போடாதீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ரொம்ப கவன கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது எந்த யாருக்காகவும் எதற்காகவும் வந்து பணத்தை கடனாக கொடுக்கறதோ இல்லை நீங்கள் பணம் கடனாக வாங்குறதோ வந்து இந்த நேரத்தில் வேண்டாங்க. அது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை உண்டு பண்ணும். இப்போ உங்களுக்கு உடனடியாக பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் சிறிது காலம் ஒரு ஒரு வாரம் கழிச்சோ இல்லை சிறிது காலம் கழித்தோ அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்திடும். அப்போ வந்து உங்களால் அதற்கான தீர்வு கண்டுபிடிக்க முடியாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சில பல விஷயங்கள் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் உஷாராக இருக்கணும். பொருளாதார ரீதியாக அப்படின்னு பெரும்பாலும் சொல்லலாம். குறிப்பாக அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரம், பண விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் சேமித்து வைத்திருக்கிறீர்களோ அது அப்படியே கரையக்கூடிய ஒரு காலகட்டங்க இது. அதனால பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம் செலவினங்கள் விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும். திட்டமிடுங்க, பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க, ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல வந்து செலவினங்கள் விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல சேமிப்பு பனி போல கரைய ஆரம்பிச்சிடும். மறுபடியும் உங்களால சேமிக்க முடியா முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். ஏன்னா திடீர் பண பற்றாக்குறை அதிகபட்சமா ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம், திடீர் நெருக்கடி உருவாகலாம். உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு கூட பணம் இல்லாமல் போகலாம். அதனால கொஞ்சம் பண விஷயத்துல உஷாரா இருங்க. அதே மாதிரி அரசு தொடர்பா நீங்க ஏதேனும் வேலை பார்க்கணும், வேலைக்கு ட்ரை பண்றீங்க, இல்ல தேர்வு எழுதுறீங்க, அரசு தொடர்பா ஏதேனும் வந்து சலுகைகள் எதிர்பார்க்குறீங்க, அது என்-, அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, ச-, அரசாங்க விஷயமா நீங்க முன்னெடுக்கக்கூடிய எதுவுமே சிறிது கால தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு வெற்றியாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் காத்திருக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண தடைகள் நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்துல யாருக்காவது திருமணமாகாம ரொம்ப நாள் இருக்கு, வரன் அமையல அப்படின்னா அந்த விஷயங்கள் வந்து நிவர்த்தி ஆகிடும். திருமண வரன் சுபிக்ஷமாக நடக்கும். திருமணத்துல இருந்த அந்த தடைகள் அனைத்துமே முற்றிலுமா விலகி உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய மனதுக்கும் ஏற்றவாறு கண்டிப்பாக ஒரு நல்ல வரன் அமைய அதிகபட்சமா வாய்ப்புகள் இருக்கு.